சாவுக்கு வந்தாங்கடா சாப்பிடுங்க, 500 ரூபா தந்து போட்டு சாப்பிட மாட்டாங்க.
சாதி என்று ஒன்று இருக்குத்தான், இல்லாமல் போயில்லை.
இந்த ஊராக்கள் அந்த ஊராக்கெல்லாம் செஞ்ச சரியான எங்களுக்கு சரியான துரோகம் செஞ்சவங்க.
சாதி என்றது கொஞ்சம் கொஞ்சம் தூரம் வச்சு தான் கேட்பாங்க, உங்கள்ட்ட பேசுவாங்க. அப்படி கல்யாணம் சம்மந்தப்பட்டதுகள், ஸ்கூலுன்ற விதத்தில் அப்படியான பிரச்சனை இருக்குது. என்ன சொன்னால் கல்யாணம் என்ற ஒரு இப்போ லவ் மேட்ச் தானே, அந்த வகையில் இப்படி லவ் பண்ணும்போது இவங்க இப்படியான சாதி, இதுக்குள்ளே நாங்கள் போகக்கூடாது ரெண்டு பெரிய அகாதை பேச்சும் வரும்.
பள்ளியால் எடுத்தவங்க விளையாட்டுக்கு பிள்ளைய 5500 மீட்டரு வெற்றி எடுத்து வந்தவ. வெற்றி எடுத்து வந்ததுக்கு ஒருவருமே உதவி செய்யலை. மட்டக்களப்புக்கு போனதுக்கு, புலனறுவைக்கு போனதுக்கு, திருவண்ணாமலைக்கு போனதுக்கு, கந்தளாயெல்லாம் வெற்றி எடுத்து வந்தேன். எல்லாத்துக்கும் ஈடு வச்சு அவட நகையை வச்சு தான் காசு கொடுத்திக்கோம். நாங்கள் ஈடு இன்னுமே எடுக்கலை.
ரோட்டு இங்கால வந்த ரோட்டை பிறகு அந்த ஏறி அங்கேருந்து நடுகால் அங்கே எடுத்து போட்டாங்க ஒரு ரோட்டை. பிறகு இன்னொரு ரோட்டு வந்து சுடலை வீதிக்கு போட்டு போட்டுட்டாங்க. அப்போ அவங்களோட மூளை என்ன சாங்க மாதிரி மனுஷன் நடக்க மாட்டான். அந்த மனுஷனை நான் எந்த ரோட்டால் போக மாட்டேன். அப்படி இருக்கு சலுக்கு புழுக்கு அந்த களிமண்ணை கொட்டி விட்டுட்டாங்க.
என்ன கச்சிலா உடியா, காளிங்க உடியா, கோப்பி உடியான்னு கேட்குறதா பிள்ளைகள் கேட்குங்களா, வாராக்களும் கேட்குறா. அப்போ நான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, நீ செட்டி உடியாண்டி செட்டி உடியாண்டி திருவிழா நடக்கலையாம்மா, திருவிழா நடக்கலை, உலகத்துக்கு திருவிழா நடக்கலை, சாமிட்ட நம்ம தெரிக்கும், சாமிட்ட நம்மள திருவிழா சாமி தெரிக்கும் செட்டி உடியண்டு.
நம்மளோட உடியனை கழிச்சு வச்சு போட்டாங்கன்னு கடவுள் அருள் இருந்தா போதும் நம்மளுக்கு இவங்களோட கௌரவம் எல்லாம் தேவையில்லை. இந்த குணா மல்டி சோப்பால் ஒரு 5 பிள்ளைகளை கூப்பிட்டு எல்லா ஊர்லேருந்து ஒரு ஒரு பிள்ளைகள் எங்களோட ஊர்லேருந்து 2 பொடியன்கள், ஒரு பொடியன் ரெண்டாம் தரம் தான் எடுத்து பாசி வந்தவன். முதலாம் தரத்தில் அவர் கொஞ்சம் குறை எடுத்து ரெண்டாம் தரத்தில் எடுத்தவரை கூப்பிடுறாங்க. எங்களோட தம்பியை கூப்பிடலை.
தண்ணியால் கஷ்டம், நடவாதங்களுக்கு கஷ்டம் மாதிரி பாதை போகிற வழிதான் பாதைன்னு சொன்னால் எல்லோரும் வருவாங்க, பார்ப்பாங்க. செய்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, எந்த உதவியும் இல்லை. நாங்கள் இடம்பெயர்ந்து போனால் அப்போ தான் கஷ்டப்பட்டு போய் மண் வீடு இருந்தால் அரசாங்கம் அந்த வீடு கொடுத்து அவக்கு அந்த கொட்டிலாம் அதுக்கும் தந்த கொட்டிலாம் நாங்கள் இருக்கோம்.